தலைக்காவேரியிலேருந்து கீழே வந்துட்டோங்களா, அங்கே இந்த திரிவேணி சங்கமம்ன்ற இடத்துல இந்த ரெட் கேண்டில் ஜிஞ்சரை பார்த்தேங்க. இதுதான் நான் முதல் முறை நேரில் பார்க்குறேன். இப்படி கசக்குனோம்னாவே கலர்லெஸ்ஸாக ஒயிட் கலரில் ஒரு ஜெல்லி மாதிரி வருதுங்க. இது நம்ம தலைக்கு நல்ல கண்டிஷனர். வீட்டில் அழகு செடியாக கூட வளர்த்தலாம். இதுவும் ஒரு இஞ்சி குடும்பத்தை சேர்ந்தது தான். கேரளாவில் மற்ற கர்நாடகாவில எல்லா பக்கம் கிடைக்குதுங்க. நம்ம கொஞ்சம் தமிழ்நாட்டில் பார்க்கறது அரிதாக இருக்குது. வேறு இடமா இருந்தால் எடுத்துகிட்டு வந்திருப்பேன், இல்லை யார்ட்டையாவது கேட்டு வாங்கியிருக்கலாம். இங்கே அதுக்கு நமக்கு சான்ஸே இல்லை. நேரில் பார்க்கறக்கும் வாய்ப்பு கிடைச்சதுங்க. அதனால் உங்களுக்கும் காட்டிடலான்ட்டு. இந்த பூக்கள் எங்கே இருந்துச்சு அப்படின்னா, தலைக்காவேரியிலேருந்து கீழே வந்தால் 40 கிலோமீட்டரில் திரிவேணி சங்கமம்ங்க. இந்த இடத்துல 3 நதிகள் ஒன்றா சேர்ந்ததுனால காவேரி, கண்ணகி, சுஜோதி அப்படின்ற 3 ஆறு ஒன்றா சேர்ந்து இந்த இடத்துல இந்த சம்மருங்கனால தண்ணி கம்மியாக இருக்கோ என்னமோ தெரியல, இந்த அளவுக்கு இங்கே தான் தண்ணியை கண்ணில் பார்க்க முடியுதுங்க. திரிவேணி சங்கம்.